கன்னி ராசிக்காரர்கள் மனபலம் கூடணும் அப்படின்னா தூரத்து பார்வையை கொண்டு போங்க. ஒரு விஷயத்தை முன்னாடியே பார்க்க ஆரம்பிங்க, தூரத்தில் பார்க்க ஆரம்பிங்க. ஒருத்தவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க எதை நோக்கி நமக்கு வராங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. ஒருத்தவங்க கேட்ட பிறகு பதில் சொல்லுங்க, முன்னாடி பேசாதீங்க. அப்பதான் உங்க மனபலம் கூடும். அவங்க என்ன கேட்க வராங்கன்னு தெரியாம ஒரு பதில் சொல்லிடாதீங்க. அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த கேட்ட பிறகு பதில் சொல்லுங்க. அதே மாதிரி எந்த பதிலுக்கும் எதிர்பாராம ஆர்டர் போடுறதை கத்துக்குங்க. அவன்கிட்ட எந்த பதிலும் எதிர்பார்க்க கூடாது. நீங்க ஒரு ஆர்டர் தான் போடணும். ஆர்டர் போட்டால் அவன் செய்யணும். இதுதான் கன்னிராசியோட பலம். அப்பதான் நீங்க மனபலம் பெற முடியும். அவங்கள்ட்ட எதிர்பார்த்துக்கிட்டு இவர் நமக்கு செய்வாரா செய்ய மாட்டாரா, நீங்க ஒரு விஷயத்த சொன்னோன்னே அவன் நோ மேடம், நோ சார், முடியாது சார்னு சொல்லிடுவான். அதெல்லாம் கிடையாது, சொன்னா செய்யணும். அப்படி அவங்கள்ட்ட கேட்காம எந்த பதிலும் எதிர்பார்க்காம ஆர்டர் போடுற பழக்கத்தை கொண்டு வாங்க, உங்க மனபலம் கூடும். சிவனை வழிபாடு பண்ணுங்க.